முள்ளங்கி இந்த பேரை கேட்டாலே மூக்கை பிடிச்சிட்டு வேண்டாமான்னு சொல்கிற குழந்தைங்களையும் இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக வந்து முள்ளங்கியில் பூரி தாங்க செய்ய போகிறோம். முள்ளங்கியில் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கேரட் கிரேட்டரை வச்சு நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாங்க. இனி நம்ம பூரி மாவு பிசைய ஆரம்பிச்சிக்கலாம். பூரி நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்குங்க 3/4 கப் அளவுக்கு வெள்ளரவை சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ்அப் பண்ணி வச்சுருங்க. ஒரு 5 மினிட் ரெஸ்ட் டைம் கொடுங்க. முள்ளங்கியில் இருக்கிற சாறையெல்லாம் வந்து வெள்ளரவை அப்சர்வ் பண்ணுறதுக்குங்க. இப்போ 5 மினிட்ஸ் கழித்து கொஞ்சமாக வந்து இதில் ஓமத்தை வந்து தேய்ச்சி உள்ளே சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, கொஞ்சமாக வந்து ஃபைனாக நறுக்குன்னு மல்லித்தலைகளையும் தூவிங்க. தேவையான அளவுக்கு கோதுமாவும் கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் சேர்த்தி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நாம் இதில் முள்ளங்கி சேர்த்துருக்கிறங்காட்டிக்குங்க மாவு கொஞ்சம் டைட்டாகவே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பூரி வாக்கும்போது எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவில் இருந்துங்க ஒரு சின்ன பால் சைஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் திக்காக வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான முள்ளங்கி மசாலா பூரி வந்து ரெடி ஆயிருங்க. இந்த பூரிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து டொமேட்டோ கெச்சப்பே போதுமானதுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.